தங்கமாகட்டும், நிலமாகட்டும், இது 2த்துக்குமே வந்து பணத்த உருவாக்குற தன்மை கிடையாது. நம்ம சேஃபாவே இருந்துட்டா பெரிய பணக்காரர் ஆகவே முடியாது. தங்கமாகட்டும், நிலமாகட்டும் எல்லாரோட புரிதல் என்னன்னா, அதுல ரிஸ்கே இல்ல. அந்த பணம் வந்து குறையவே குறையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கு. கண்டிப்பாக பணம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு தன்னம்பிக்கை குடுக்கும். இருந்தாலும் அந்த பணத்த வந்து சரியாக நம்ம வந்து பாதுகாத்து முதலீடு செய்தால் தான் அத நீண்ட காலத்துக்கு பயன்படுத்த முடியும். அப்புறம் எண்ட் ஆஃப் the டே இதுவும் வந்து ஒரு பேப்பர் கோல்டு தான். இதையும் பெண்கள் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. அப்போ எங்க வந்து நிப்பாங்கன்னா, பிசிக்கல் கோல்ட்ல தான் வந்து நிப்பாங்க. ஆனா அதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த கோல்டெல்லாம் நீங்க பிசிக்கல் கோல்டு வாங்கும்போதே நஷ்டத்துல தான் வாங்குறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் வந்து பங்குச்சந்தையில தோத்து போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தெரியாமல், வீட்டு பெண்களுக்கு தெரியாம அந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல ஈடுபடுகிற ஆண்கள் தான் தோத்து போறாங்க. ஆனா பெண்களுக்கு தெரிஞ்சு கரெக்ட்டா முறைப்படி அவங்க முதலீடு பண்ணாங்கன்னா, பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கிறாங்க. என்கிட்ட ரூ. 1000 இருக்கு, ரூ. 2000 இருக்கு. நான் பங்குச்சந்தையில வந்தேன்னா, அத வந்து நான் ரூ. 5000 ஆக்கிடுவேன், ரூ. 10,000 ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவே கூடாது. இங்க பணத்துக்கு மதிப்பே கிடையாது.
சமீபத்துல வெளியான 2 முக்கியமான நியூஸஸ் அதுதான் இந்த இன்டர்வியூவோட கோராவே இருக்க போகுது. ஒரு பக்கம் ஆர்பிஐ நிறைய தங்கம் வாங்குறாங்க, நிறைய கோல்டு ரிசர்வ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியால குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்தியால இருக்கக்கூடிய தங்கத்துல 20% பக்கம் இந்தியால இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரியான ஈக்விட்டி முதலீடுகளும் வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா இதுல தமிழ்நாடு இல்ல சவுத் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவங்களோட பார்ட்டிசிபேஷன் அவ்வளோ நோட்டிசபிளா இல்ல. ரீசெண்டா கூட குஜராத்ல அவங்க ஈக்விட்டி முதலீடுகள்ல 1 கோடியை கிராஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஆனா சவுத் இந்தியா ஏன் இதுலலாம் லேக் ஆகுறாங்க? நம்ம பெருசா ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் இல்லாததுனால நமக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்கா? ஏதாவது பின்னடைவுகள் இருக்கா? இல்ல நம்ம கோல்டு மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னல் அசட்டை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஏதாவது பேக்லாக்ஸ் எல்லாம் இருக்க போகுதா அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்ம பேசின மாதிரி இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோல்டு தான் ஒரு முக்கியமான அசட்டாவே நம்புறாங்க. இப்பவும் கையில பணம் சேர்ந்தது அப்படின்னா முதல்ல நம்ம நிறைய தங்கம் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் அசட்ஸ் ஒரு கோல்டோ இல்ல ரியல் எஸ்டேட்டோ இதையே ஃபுல் அண்ட் ஃபுல் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது பேக்லாக்ஸ் வருமா சார்?
ஆம். இப்ப பார்த்தீங்கன்னா, கோல்டு ஏன் வாங்குறோம்னு பார்க்கணும் நம்ம. கோல்டு வந்து ஒரு முதலீடாக யாருமே வாங்குறது கிடையாது. அது நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றியது. ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்து, குறிப்பாக பெண் குழந்தைகள் பிறக்கிறதுலேருந்து நம்ம அந்த கோல்ட வந்து சேர்த்துட்டே வரோம். திருமணங்கள்ல சில சமூகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, 500 சவரன் நகைகள் போடுவது கூட ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இப்போலாம் நடைமுறையில இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது இத வந்து யாருமே முதலீடா பார்க்கறது கிடையாது. கையில வந்து கூடுதலாக பணம் இருந்ததுன்னா, அத வந்து இதில போட்டு வைப்பாங்க. ஆனா, இது ஒரு பின்னடைவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா ஒரு பின்னடைவு தான். ஏன்னா, தங்கமாகட்டும், நிலமாகட்டும் இது 2த்துக்குமே வந்து பணத்த உருவாக்குற தன்மை கிடையாது.
ஓகே.
தங்கத்தோட விலை எப்போ உயரும்னா, பொருளாதாரம் உயர்ந்தா உயரும். அதுக்கப்புறம் உலகத்துல வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை, பஞ்சம், பட்டினி, போர்கள் இப்படி இருக்கிற காலங்கள்ல தான் உயரும். சமீப காலங்கள்ல பார்த்தீங்கன்னா, 2013லேருந்து 18 வரைக்கும் ஒரு அமைதியான காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலங்கள்ல வந்து தங்கத்தோட விலை வந்து எங்கேயுமே வந்து வளர்ச்சி அடையல. நெகட்டிவ்ல கூட போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா, இந்த 3 ஆண்டு, 4 ஆண்டு காலங்கள்ல வந்து போர் சூழல்கள் வந்து உலகம் முழுக்க இருக்கும்போது, தங்கம் வந்து 30%, 40% வந்து உயர்ந்திருக்கு. இதிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் தங்கத்தோட விலை எப்படி உயருது அப்படிங்கிறது. அப்படி பார்க்கும்போது, நாம வந்து ஒரு தொழில்கள்ல ஈடுபட்டால் மட்டும் தான் நம்ம உடனடியாக வளர்ச்சி அடைய முடியும். அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து தங்கத்துல அனைத்து பணத்தையும் போய் போட்டு வைக்கிறது வந்து தமிழ்நாடு வளர்ச்சியே வந்து தடை பண்ணுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
நம்ம என்னதான் ஈக்விட்டி பத்திலாம் பேசினாலுமே இன்னும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா தான் வீட்ல இருக்கிற பெண்கள் இல்ல பெற்றோர்கள் எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நார்மல் இந்தியன் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில என்ன பெரிய கோலா இருக்க போகுதுன்னா, குழந்தையோட எஜுகேஷனுக்கு சேர்க்கணும், இல்ல அவங்க திருமணத்துக்கு சேர்க்கணும். இதுதான் எல்லா ஃபேமிலிஸ்லயும் இருக்கிற முக்கியமான விஷயமா இருக்கும். இதுக்கு கோல்டோட எக்ஸ்போஷர்லயே கம்ப்ளீட்டா அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறதோ இல்ல கோல்டோட எக்ஸ்போஷர் அதிகமா வச்சுக்கிறதுனாலயோ ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
நம்ம வந்து கோல்ட வந்து சிஏஜிஆர் வைஸ் பார்க்கக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட சிஏஜிஆரோட கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. நாம வந்து மக்கள் வந்து கோல்டுலவே முதலீடு பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு மாரி நம்ம வைக்கும்போது, அதோட பின்புலத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு அக்கவுண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்கு நீங்க வந்து பேங்க் அக்கவுண்ட்டையும், ஆதாரையும் லிங்க் பண்ணணும். கேஒய்சி பண்ணணும். நாமினி டீட்டெயில்ஸ் குடுக்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்க பணத்த வந்து உங்க வங்கியிலருந்து ஏஎம்சியோட வங்கிக்கு மாத்தணும். எஸ்ஐபி போட்டீங்கன்னா, மாசம் மாசம் அந்த பணம் இங்கேருந்து அங்க போகும். இவ்ளோ காம்ப்ளெக்சிட்டி இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்றது. இது அப்படியே வந்து நீங்க இங்க இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா, தங்கம் அப்படின்னா, உங்க தெருவுலயே ஒரு தங்க கடை இருக்கும். கையில கொஞ்சம் பணம் சேர்ந்ததுன்னா, நீங்க அந்த தெருவுல போயிட்டு அந்த தங்கத்த வாங்கிட்டு வந்துரலாம். மறுபடியும் உங்களுக்கு பணம் தேவைன்னா அங்கேயே போய் வித்துறலாம், இல்ல அடகு வைக்கலாம். எந்த ஒரு கேஒய்சியும் கிடையாது. எந்த ஒரு டாக்குமென்டேஷனும் கிடையாது. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க கேள்வி கேட்கும்போதே பெண்களை மையப்படுத்தி தான் கேட்டீங்க. அப்ப பெண்கள் ஏன் வந்து தங்கத்தின் மேல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்னா, அதுதான் அவங்களுக்கு எளிமையா இருக்கு. இப்போ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகணும்னா கூட தனியா யாருமே போறது கிடையாது. கணவரோட தான் போணும். ஆனா நீங்க தங்கம் வாங்குறதுக்கு கணவரோட போகணும்னு அவசியமே கிடையாது. பணத்த மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா, பணத்த குடுத்தாங்கன்னா தங்கத்த குடுத்துருவாங்க. இப்படி ஒருவர சார்ந்து இருந்தால் தான் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில, ஒரு பெண்ணாக நம்ம சிந்திக்கும்போது, எனக்கு தங்கம் தான் ரொம்ப எளிமையா இருக்கு. அப்போ நாம என்ன பண்ணணும்னா, நாம அந்த புரிதல்ல இருந்து தான் நம்ம வந்து தங்கத்திலருந்து அவங்கள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டிக்கு மாத்த வேண்டிய தேவை இருக்கு. இப்போ சமீப காலங்கள்ல பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நிறுவனங்கள்லயே வந்து நாங்க பெண்கள் கற்றலுக்கு அதிக முக்கியத்துவம் தரோம். அத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பெரும்பான்மையான மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து முதலீடு பண்றாங்க. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, தங்கத்துல முதலீடு பண்றது தான் பெண்களுக்கு மிக எளிமையான ஒரு செயலாக இருக்கு.
தங்கத்துல முதலீடு செய்யறது என்னதான் எளிமையா இருந்தாலும் இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, எனக்கு தேவைப்படுறப்போ டக்குன்னு அதை அடமானம் வச்சு நான் லிக்விடேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. ஸோ தங்கம் கொடுக்குற இந்த லிக்விடிட்டியை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொடுக்குதா சார்?
நிச்சயமா குடுக்குது. நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ வச்சுமே வந்து கடன்கள் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து லிக்விட் ஃபண்ட்ஸ் மாதிரியான இதில் நம்ம போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம கடன் கூட வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை உடனே விற்று கூட நம்ம பணமாக எடுத்துக்கலாம். அதனால எந்த நட்டமும் வரப்போறதில்ல. ஸோ கிட்டத்தட்ட தங்கத்தை விட அதிகமான லிக்விடிட்டியை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தருது. என்ன, தங்கம் நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா கடையில் கொடுத்து உடனே பணம் வாங்கிடலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு 24 மணி நேரம் காத்திருக்கணும். இவ்வளோதான் வித்தியாசமே தவிர, இதை நீங்கள் வந்து ஃபோன்லேயே வந்து ரிடம்ஷன் கொடுத்து உடனே லிக்விடேட் பண்ணிடலாம். மிக மிக எளிமையாக்கப்பட்டுள்ளது.
இன்னமும் நிறைய பேர் வீட்ல என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஒரு கேம்பிளிங் மாதிரி தான் பாக்குறாங்க. மார்க்கெட்ல பணம் போட போறேன், அது ஏறும் இல்ல இறங்கும் அப்படின்னா அது ஒரு கேம்பிளிங் அப்படிங்கிற மென்டாலிட்டிலாம் இருக்காங்க. ஸோ இந்த இப்படி கன்சர்வேட்டிவா யோசிக்கிறத விட்டுட்டு வெளியில வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமா இல்ல. நமக்கு வந்து என்னன்னா, பங்குச்சந்தையாகட்டும், பங்குச்சந்தையோட தொடர்புடைய எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா இருக்கட்டும், அதை பற்றின ஒரு எதிர்மறை பிம்பத்தை தான் நமக்கு வந்து கடத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம், நம்மள சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே வந்து இந்த தங்கத்திலையும், நிலத்திலையும் முதலீடு பண்ணும்போது, வேறு யாராவது தனித்துவமாக ஒரு முதலீடை செய்யும்போது, இவர்கள் வந்து கட்டுக்கதைகளை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா, அதை நான் பண்றதில்ல. அது நான் பண்ணாததுக்கு எனக்கு ஏதாவது காரணம் தெரியணும் அப்படிங்கிறக்காக கதைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கதைகளால் என்ன ஆகுது அப்படின்னா, பலரும் வந்து பங்குச்சந்தைக்கும் வருவதில்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வருவதில்லை. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதெல்லாமே வந்து கேம்பிளிங் கிடையவே கிடையாது. இதற்கு பின்பு ஒரு தொழில் இருக்கு. அந்த தொழில் வந்து சம்பாதித்து கொடுப்பது தான் பங்குச்சந்தையோட விலை ஏற்றம், மியூச்சுவல் ஃபண்டோட விலை ஏற்றம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இது கேம்பிளிங் இல்லை, இதுல நாமளும் ஈடுபடணும்னு தெரிஞ்சிடும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். நம்ம இங்க ஒரு கடை பார்க்குறோம். அந்த கடை நல்லா வியாபாரம் நடக்குது. அப்போ எல்லார் மனசுலயும் ஒரு எண்ணம் தோணும். இந்த இடத்துல நான் இப்போ இந்த கடையை வச்சிருந்தேன் அப்படின்னா, நான் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன்? ஏன்னா அந்த பிசினஸ் மாடலுங்கிறது ரொம்ப பெரிய பிசினஸ் மாடல் கிடையாது. ஆக்சுவலாக இன்னைக்கு நான் வந்து எங்கள் அப்பா கூட வரும்போது ஒரு விளம்பரம் பார்த்தேன். வசந்த் அண்ட் கோ விளம்பரம் பார்த்தோம். 1978ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நான் எங்கள் அப்பா கடை ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸ் மாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, டிவி வாங்கி வைப்பாங்க, மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் வாங்கி வைப்பாங்க. அதை விற்கிறது தான். சரியாக 70, 80கள்ல அவங்க வைக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. அப்போ அந்த தொழிலை நம்ம இப்போ உட்காந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? இது நாமளே பண்ணியிருக்கலாமே, இதை பண்ணியிருந்தா நம்ம வசந்த் அண்ட் கோ மாதிரி பெரிய அளவில் வந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். இப்படி பார்க்குற வியாபாரத்தெல்லாம் நாம வந்து தொடங்கணும்னு தோணுதுங்கிறது அப்படிங்கிறத தாண்டியும் அதுக்கு நாம உரிமையாளராகலாம். அதற்கான வாய்ப்பை தான் பங்குச்சந்தை ஏற்படுத்தி தருது. இதை ஏன் நம்ம மறுக்கணும்? ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை வந்து சூதாட்டம்னு நினைக்க மாட்டோம். இது நமக்கான வாய்ப்பு.
இன்னொரு பக்கம் நான் பங்குச்சந்தையில முதலீடு செய்யும் போது ஃபர்ஸ்டே நமக்கு சொல்லிடுறாங்க, இதுல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், உங்க பணம் உங்களுக்கு அப்ரிஷியேட்டும் ஆகலாம், இல்ல உங்களுக்கு காணாம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். ஆனா தங்க முதலீடை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட ரிட்டர்ன்ஸ் குறையும், இல்ல நான் போட்ட காசு அதை விட கம்மியாகும் அப்படின்னு யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்ல. நம்மளும் விசிபிளா அதை தான் பாக்குறோம். ஸோ கம்பேர் பண்ணும்போது ரிஸ்க் ரொம்ப குறைவா இருக்கிறதுனாலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேக்ஸிமம் வந்து தங்கத்தை ப்ரிஃபர் பண்றாங்களா?
தங்கமாகட்டும், நிலமாகட்டும் எல்லாரோட புரிதல் என்னன்னா, அதுல ரிஸ்கே இல்ல. அந்த பணம் வந்து குறையவே குறையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, அதுக்கு பிரைஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா வெளிய தெரியாது. அஃப்கோர்ஸ் தங்கத்துக்கு தின பிரைஸ் தெரியுது. நிலத்துக்கு அந்த பிரைஸ்ங்கிறது கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நீங்க வாங்கும்போது தெரியும். அதுக்கப்புறம் விற்கும்போது உங்களுக்கு தெரியும். நடுவுல வந்து நீங்க பிரைஸ செக் பண்றது இல்ல. அப்படி பண்ணாம ஒரு 10 வருடம், 15 வருஷம் கழிச்சு ஒரு நிலத்த விற்கிறீங்க அப்படின்னா, அது கண்டிப்பா உயர்ந்து தான் இருக்கும். அதனால அதுல வந்து லாஸ் இல்லன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு ரூ. 10 போட்டுட்டு அந்த ரூ. 10 ரூ. 5க்கு வந்தா மட்டும் லாஸ் கிடையாது. ரூ. 20 சம்பாதிக்கிற இடத்துல ரூ. 10 சம்பாதிச்சாலும் அதுவும் லாஸ்ங்கிற புரிதல் வந்து ஒருத்தருக்கு வரணும். ஸோ விலையே தெரியாத ஒரு இடத்துல எனக்கு நஷ்டமே வரலன்னு சொல்றது வந்து ஒரு சிரிப்புக்குரிய விஷயம் தான் வச்சுக்கலாம். இதே வந்து நீங்க தங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து சமீபத்தில தான் 30, 40% இவ்வளோ அதிகமான ஒரு வளர்ச்சி குடுத்திருக்கு. ஆனா அதுவும் வந்து வளராமல் கொஞ்சம் ஏற்றம் இறக்கத்தோட இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். உலக அளவுல பார்த்தீங்கன்னா, தங்கத்த யாருமே வந்து இன்வெஸ்ட்மென்ட்ன்னு சொல்றதே கிடையாது. அது ஒரு ஹெட்ஜ் ப்ராடக்ட். உங்க போர்ட்ஃபோலியோல 10% இருந்தா போதும். தமிழ்நாட்டு சூழ்நிலையில சமூகத்துடன் தங்கம் ஒன்றி இருப்பதால் அது ஒரு 20% இருந்தா போதும். அப்ப தங்கம் நஷ்டமே குடுக்காதே அப்படின்னா அதுவும் கிடையவே கிடையாது. நீங்க தினசரி விலை பார்க்குறீங்க. ரூ. 200 ஏறி இருக்குன்னு வருது. அடுத்த நாளே வந்து ரூ. 600 கம்மியா இருக்குன்னு வருது. அப்ப ஏற்றம் இறக்கம் இருக்கு. ஆனா என்னன்னா நாம வாங்கிட்டு அடுத்த நாள் விக்க மாட்டோம். அப்ப நம்ம விக்கும்போது விலை அப்படி குறைந்த விலையா இருந்தா கண்டிப்பா விக்கவே மாட்டோம். விக்க வேண்டிய தேவை எழும்போது தான் விப்போம். அப்ப கண்டிப்பா அது ஏறி இருக்கும். அதனால தான் அவங்க வந்து கண்டிப்பா ஏறி இருக்குன்னு சொல்றாங்களே தவிர, இந்த ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே உண்டு.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் போர்ட்ஃபோலியோல அதிகமா ஒரு 10% கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு சாதாரண நடுத்தர மக்களா இருக்கட்டும், ஒரு அன்ஆத்தரைஸ்டு செக்டர்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், அவங்களால மாசத்துக்கு ஒரு 2000 3000 தான் சேமிக்கவே முடியும். அப்படி இருக்கிறவங்க அந்த குறைந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் ஒரு தங்கத்துல முதலீடு செய்யறது நல்ல ஆப்ஷனா இருக்குமா, இல்ல பங்கு சந்தையில வர்றது நல்ல ஆப்ஷனா இருக்குமா சார்?
நம்ம வந்து பங்குச்சந்தைக்கு வரணும் அப்படின்னா, 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணத்த தான் பங்குச்சந்தைக்கு கொண்டு வரணும். என்கிட்ட ரூ. 1000 இருக்கு, ரூ. 2000 இருக்கு. நான் பங்குச்சந்தையில வந்தேன்னா, அத வந்து நான் ரூ. 5000 ஆக்கிடுவேன், ரூ. 10,000 ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவே கூடாது. இங்க பணத்துக்கு மதிப்பே கிடையாது. ஒரு தனி நபரோட ரிஸ்க்குக்கு தான் இங்க மதிப்பு. ஒரு தனி நபரை நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான், அவர் எவ்வளவு பணத்த பங்குச்சந்தைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சிலர் வந்து என்கிட்ட ரூ. 10,00,000 இருக்கு. நான் பங்குச்சந்தையில வந்து முதலீடு பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவர் ரூ. 10,00,000 வச்சிருந்தா கூட அவருக்கு இங்க கடன்கள் இருக்கும். அடுத்தடுத்த வருடங்கள்ல ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு தான் அவங்க எவ்வளோ பங்குச்சந்தைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியும். இப்ப நாங்க பரிந்துரை செய்றது, ஒருத்தர் வந்து தங்கத்திலையும் நிலத்திலையும் மட்டும் தான் முதலீடு பண்றாரு அப்படின்னா, அவருக்கு நாங்க பங்குச்சந்தையை பரிந்துரைப்பதே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை நீங்க பங்குச்சந்தைக்கு கொண்டு வாங்க. அப்ப 5 வருடத்துக்கு உட்பட்ட பணத்தை நம்ம எங்க வைக்கணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுன்னு ஒண்ணு இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் லிக்விடுன்னு ஒண்ணு இருக்கு. கடன் பத்திரங்கள் சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இதுல சராசரியா 8ல இருந்து 9% நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட இது லிக்விடிட்டி அதிகம். நினைச்ச நேரம் இதை கொடுத்து பணத்தை எடுத்துக்கலாம். ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து 5 வருடத்துக்குள்ள நாங்கள் வந்து பரிந்துரை செய்வோம். இப்போ உங்க கேள்விக்கு வரோம். ஒருத்தர் வந்து ரூ. 2000 தான் நான் வச்சிருக்கேன். அவருக்கு இந்த பணம் 5 வருடத்துக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, நம்ம பங்குச்சந்தைக்குள்ள கொண்டு போவோம். இல்ல இது வந்து அவருடைய எமர்ஜென்சி ஃபண்ட், இது ரொம்ப முக்கியமான ஒரு பணம் அப்படின்னா, இவருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டெட், லிக்விட் இதுவே வந்து போதுமானது.
பங்குச்சந்தை முதலீடு அப்படிங்கிறது ஒரு தனி நபரோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு மிடில் கிளாஸ்லயோ இல்லை லோவர் மிடில் கிளாஸ்லயோ இருக்கிறவங்க அவங்களோட பணத்தை வச்சு அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒரு மேல்தட்டு மக்களுக்கான ஒரு ப்ராடக்டா மாறிடுதா?
மேல்தட்டுன்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம கணக்கு போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிரும். பலரும் வந்து பங்குச்சந்தையில உள்ள வரக்கூடிய நபர்கள் தான். அவர்களே வராம இருப்பது தான் இப்ப சிக்கல்.
ஓ.
சரியா? அதனால குறைந்த பணம் இருப்பதனால் பலரும் வரல அப்படிங்கிறது இங்க கருத்தாக்கமே கிடையாது. பணம் இருக்குது. ஆனால் அது வருவதற்கான கற்றல் அவர்களிடம் கிடையாது. அப்படிதான் நாங்க போட்ட அனாலிசிஸ் வந்து சொல்லுதே தவிர, மிகவும் ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க தான் வர முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ பணம் இல்ல டைம் ரிஸ்க் அப்படிங்கறத தாண்டி அவங்களுக்கு அதை பத்தின நாலேஜ் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த நாலேஜை ஒரு பரவலா தமிழ் ஆடியன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க பங்குச்சந்தையை பத்தி தெரிஞ்சுக்கணும் சார்?
முதல்ல கற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வேணும். நெறைய பேர் என்ன நெனைச்சிடுறாங்க, பணம் என்கிட்ட இருந்தா அந்த பணத்துக்கு நான் தான் முதலாளி. நான் போய் எதுக்கு இன்னொருத்தர் சொல்றத கேட்கணும்? நான் எதுக்கு போய் ஒரு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணணும்? அப்படிங்கிற ஒரு ஒரு மிதப்பு தன்மை வந்துடுது. என் பணம் நஷ்டமோ, லாபமோ நான் முடிவு எடுத்துப்பேன். இத போய் இன்னொருத்தர்கிட்ட ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நெனைக்கிறாங்க. அப்படி கூடவே கூடாது. கண்டிப்பாக பணம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை குடுக்கும். இருந்தாலும் அந்த பணத்த வந்து சரியாக நம்ம வந்து பாதுகாத்து முதலீடு செய்தால் தான் அத நீண்ட காலத்துக்கு பயன்படுத்த முடியும். நம்ம எவ்வளவோ செலிபிரிட்டீஸ் வந்து பார்த்திருக்கோம். நெறைய பணம் சம்பாதிப்பாங்க அவங்களோட பீக் பீரியட்ல. ஆனா அடுத்த 10 வருடம், 15 வருடத்துல வந்து எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாங்களோ அதுக்கு கீழ போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா, அவர்கள் வந்து இந்த மாரியான சரியான முதலீடுகள் பண்ணாமல் தவறான முதலீடுகள் பண்ணதுனால தான். அப்ப கற்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அவர்கள் வந்து அதுக்கு நெறைய கோர்சஸ் இருக்கு. அது தவிர நிதி ஆலோசகர்கள் இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட போனாலே போதும். உங்களுக்கு அடிப்படைகள்ல இருந்து எல்லாமே அவங்க சொல்லிக் குடுத்து உங்கள முதலீடு பண்ணுவதற்கு உதவி செய்வாங்க. இது வந்து ஒரு தனிநபருக்கு தானாக எழ வேண்டும். யாருமே போய் சொல்ல முடியாது. ஆனா இங்க வந்து என்னன்னா, இது ஒரு ஈகோ பிரச்சனையா இருக்கு.
ஓ.
ஒரு கௌரவ பிரச்சனையா இருக்கு. என் பணம் நான் எதுக்கு இவங்க கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு. இந்த பக்கமும் தவறு இருக்கு. நிதி ஆலோசகர்களும் வந்து என்னன்னா, தங்களை ஒரு மேட்டுக்குடி மக்களாக நினைத்துக் கொண்டு தங்களிடம் ஆலோசனை கேட்பவர் வருபவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதது போல் நடத்துறாங்க. இது வந்து இந்த தரப்புக்கு பிடிப்பது கிடையாது. அதனால தான் இந்த பஞ்சாயத்தே வேணாம்னு சொல்லிட்டு தங்கத்திலயும், நிலத்திலயும் முதலீடு பண்றதையே கடமையா முடிச்சுக்கிறாங்க.
நம்ம பேசும்போது சொன்னீங்க, தங்கம் வந்து தமிழ்நாட்டுல கல்ச்சரோட ஒன்றி போன ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஒரு 20% வரைக்கும் அலாட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ தங்கத்துல முதலீடு செய்யறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இன்னும் நம்ம கோல்டு ETF, gold piece மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஸோ அந்த ஒரு டேர்ன் எடுக்கிறதுக்கான காலகட்டத்துல நம்ம இப்போ இருக்கோமா? ட்ரெடிஷ்னலா தங்க நகைகள் வாங்குறதை விட டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு மாற வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கா?
டிஜிட்டல் ஃபார்மேட்ல தான் வாங்கணும், இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா. ஆனா இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்ல வாங்குறதுக்கு நான் ஆரம்பத்தில அந்த மியூச்சுவல் ஃபண்ட அக்கவுண்ட் ஓப்பன் பண்றதுக்கு இருக்கிற சிக்கல்கள், அனைத்து சிக்கல்களும் இருக்கு. அப்புறம் எண்ட் ஆஃப் the டே இதுவும் வந்து ஒரு பேப்பர் கோல்டு தான். இதையும் பெண்கள் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. அப்போ எங்க வந்து நிப்பாங்கன்னா, பிசிக்கல் கோல்ட்ல தான் வந்து நிப்பாங்க. ஆனா அதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த கோல்டெல்லாம் நீங்க பிசிக்கல் கோல்டு வாங்கும்போதே நஷ்டத்துல தான் வாங்குறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம முதலீடாக மட்டுமே தங்கத்தை வந்து தமிழ்நாட்டுல பார்க்கவே முடியாது.
ஓகே.
இப்ப முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான வீட்டுகள்ல பொதுவாக பெண்கள் சார்ந்து தான் இருக்கும். ஒரு பெண் வந்து இந்த முதலீடை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா, அந்த ஆண் வந்து பெரிய அளவுல பங்குச்சந்தையில முதலீடு பண்ண முடியாது. யாரெல்லாம் வந்து பங்குச்சந்தையில தோத்து போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தெரியாமல், வீட்டு பெண்களுக்கு தெரியாம அந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல ஈடுபடுகிற ஆண்கள் தான் தோத்து போறாங்க. ஆனா பெண்களுக்கு தெரிஞ்சு கரெக்ட்டா முறைப்படி அவங்க முதலீடு பண்ணாங்கன்னா, பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா இங்க பெண்கள் வந்து அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆர்வம் காட்டுவது கிடையாது. இந்த பேப்பர் கோல்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள வருவது கிடையாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. பெண்கள் இப்ப தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வராங்க. ஆனா இதற்கு முன்பு இருந்த பெண்கள் ஒரு 40, 45 வயதுல இருக்கிற பெண்களுக்கு வந்து அது பெரிய புரிதல் கிடையாது, பேப்பர் கோல்டுலாம். அதனால அதுல தான் போடணும். ஆனா அது போடக்கூடிய சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டுல இப்ப கிடையாது.
ஸோ பேப்பர் கோல்ட்ல ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அதுல என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருக்கு சார்?
பேப்பர் கோல்டுல வந்து உங்களுக்கு சேலஞ்சஸ் ரொம்ப கம்மி தான். பிசிக்கல் கோல்ட விட உங்களுக்கு சேலஞ்சஸ் வந்து பேப்பர் கோல்டுல வந்து மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு வந்து லாக்கர் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. ஸோ மிக அருமையான ஒரு விஷயம் தான். இதில் ஸ்பெசிஃபிக்கான சேலஞ்ச் அப்படிங்கிறது நம்ம டாக்ஸேஷன் மட்டும் தான் பார்க்கணும். 3 வருடத்துக்கு லாங் டேர்ம்ல பார்க்கும்போது 20%ல வந்து டாக்ஸ் பண்ணுவாங்க நீங்க விற்கும்போது. அது வேணா நம்ம ஒரு சேலஞ்சா சொல்லலாம். மற்றபடி பெரிய சேலஞ்ச் எதுவுமே கிடையாது.
இப்போ கோல்டு நம்ம நிறைய ட்ரஸ்ட் பண்றதுக்கு முக்கிய காரணமே அது கொஞ்சம் சேஃபான ஒரு அசட் அப்படிங்கிறதுனால தான். பங்குச்சந்தையில கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல்னால தான் நம்ம இதை கம்பேர் பண்றோம். ஸோ பங்குச்சந்தையிலேயே கோல்டு அளவுக்கு கொஞ்சம் எனக்கு செக்யூரிட்டி கொடுக்க மாதிரியான முதலீடுகள் இல்லை அந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கா சார்?
நம்ம அடிப்படையில வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, முதலீட பொறுத்தவரைக்கும் அதிக ரிஸ்க், அதிக ரிட்டர்ன்.
ஓ.
நம்ம சேஃபாவே இருந்துட்டா பெரிய பணக்காரர் ஆகவே முடியாது. நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டு, லிக்விட் ரொம்ப அருமையான சேஃபான ப்ராடக்ட். ஆனால் அது 8%, 9% மட்டும்தான் கொடுக்கும். அது சேஃப் அப்படிங்கிறதுனால தான் அது அவ்வளோ கம்மியாக கொடுக்குது.
ஓகே.
அதே மாதிரி தான் கோல்டும், தங்கமும் ரொம்ப சேஃபான ப்ராடக்ட்டு. அது ரொம்ப பெரிய நஷ்டத்தெல்லாம் ஏற்படுத்தாது. அதே மாதிரி லாபமும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10%, 11% which is very good. நம்ம சிஏஜிஆர் இந்த 30, 40% வந்ததுக்கப்புறம் இது வந்து 10, 11% வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி 9%, 10%. நீங்கள் செய்கூலி சேதாரம் கணக்கு பண்ணீங்கன்னா 8%ல வரும். Still it is good comparing to fixed deposit. ஆனால் இது சேஃப் அப்படிங்கிறக்காகவே நம்ம முதலீடு திட்டங்களை வந்து வரையறை செய்ய முடியாது. நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள், பிள்ளைகளை வந்து வெளிநாடுகளுக்கு படிக்க வைக்கணும்னு இருக்கும். நம்ம ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் வந்து பெரிய அளவில் சேர்க்கணும்னு இருக்கும். ஸோ இந்த குறிக்கோள்கள் எல்லாம் நம்ம கணக்கு எடுக்கும்போது நாம் அதிக அளவில் ரிஸ்க் எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பெரிய ரிஸ்க் ஆகிடும். ஸோ சேஃப் மட்டுமே ஒரு முதலீட்டுக்கான க்ரைட்டீரியா கிடையாது. நாம ரிட்டர்னும் ரொம்ப முக்கியமானது. அந்த ரிட்டர்ன் அச்சீவ் பண்றதுக்கு தேவையான ரிஸ்க்கையும் நம்ம எடுத்தே ஆகணும். அதிக ரிஸ்க் எடுக்கிறதும் தப்பு, குறைந்த ரிஸ்க் எடுக்கிறதும் தப்பு.
கோல்ட ஒரு ப்ரைடா பார்க்கறதையும் தாண்டி, உதாரணத்துக்கு ஒரு 50 சவரன் நகை ஒரு ஃபேமிலியில இருக்கு அப்படின்னா, கல்யாணம் பண்ணும்போது பொண்ணுக்கு குடுக்குறாங்க. அது அப்படியே அந்த ஃபேமிலியில கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஸோ அந்த 50 சவரன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசெட்டா தானே சார் இருக்கு. ஸோ அதுக்கான அலோகேஷனை நம்ம குறைச்சிக்கலாம், கொஞ்சம் மாடர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு மாறலாம் அப்படிங்கிறத எப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியும்?
மத்த எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அது கண்ணுக்கே தெரியாது. அதிகமா சம்பாதிச்சு குடுக்குற இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஆனா கோல்டு கம்மியா இருந்தாலும் அத வந்து நம்ம ப்ரைடா வெளிய காட்டலாம். தலைமுறைக்கு தலைமுறைக்கு கடத்தலாம். நம்ம இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, தங்கமாகட்டும், நிலமாகட்டும் 2யுமே சேர்த்தே பார்க்கலாம். யாருமே வந்து இத தங்களுக்காக அனுபவிக்க போறது கிடையாது. தங்கம் இருந்ததுன்னா, இல்ல நிலம் இருந்ததுன்னா, எப்ப விப்பாங்கன்னா, குடும்பத்தில ஏதாவது ஒரு துக்க செயல் வந்தா தான் விப்பாங்க. யாராவது ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருந்தாங்க, அப்ப எனக்கு செலவு வேணும். அப்பதான் விற்பார்கள். அப்படி இல்லன்னா என்ன ஆகும்னா, மொத்தமா சேர்த்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு குடுத்துட்டு போவோம். இத பத்தின எந்த ஒரு கவலையும் நமக்கு கிடையாது. நம்ம சம்பாதிச்ச பணத்த நம்ம அனுபவிச்சோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, அதுக்கு பதில் யார்கிட்டயுமே இருக்காது. அப்போ இது சரியா அப்படிங்கிறத நம்ம வந்து திறனாய்வு செய்து பார்க்கணும். நான் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். அத தூக்கி அப்படியே அடுத்த தலைமுறைக்கு குடுக்குறேன். என் வாழ்க்கையை நான் இனிமையாக வாழல. இன்னும் சொல்லப்போனா இனிமையான வாழ்க்கை என்னங்கிறதே இங்க பல பேருக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுடைய சிந்தனையிலருந்து எல்லாமே முடங்கி போயிடும். அப்போ இதுவே வந்து நீங்க மத்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத வந்து நீங்க நீங்க குடுத்துட்டு போலாம். அடுத்த தலைமுறைக்கு இத விட அதிகமா குடுத்துட்டு போலாம். அதே நேரம் அந்த பணத்த நீங்க கண்ணு முன்னாடி பார்க்கும்போது, இதுல கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணலாமேன்னு உங்களுக்கு உங்களையே தெரியாமையாவது தோணும்.
ஓகே.
அப்படியாவது இந்த வாழ்க்கைய வந்து இனிமையாக வாழலாமே அப்படிங்கிற அளவுல நம்ம அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு பக்கம் டாக்ஸேஷன். பெரும்பாலும் யாரும் டாக்ஸை பேஸ் பண்ணி தங்கத்திலயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ முதலீடு செய்யறது இல்ல. இருந்தாலும் இதை ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது அந்த ஆஸ்பெக்டையும் டச் பண்ணா கரெக்டா இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் இருக்கு. தங்கத்துல என்னதான் ஜிஎஸ்டி எல்லாம் இருந்தாலும் கூட அது பெருசா அதை யாரையும் யோசிக்கிறது இல்லை வாங்கும்போது. ஸோ டாக்ஸேஷன் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்டா இருக்கும் சார்?
mutual fund தான் பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து 1,00,000 வரைக்கும் வரி கிடையாது. அதுக்கு மேல தான் வந்து உங்களுக்கு டாக்ஸ் போடுவாங்க. தங்கத்தில வந்து குறைந்த காலத்துக்கு வந்து கம்மியான வரி. நீங்க 3 வருஷம் கடந்துட்டீங்க அப்படின்னா 20% வந்து நீங்க வரி கட்டணும். ஆனா பெரும்பான்மையா இத யாருமே கண்டுக்க.
இது பேப்பர் கோல்டுக்கு இல்ல?
ஆமா. பேப்பர் கோல்டு நீங்க மத்த கோல்டு வாங்குனாலுமே இந்த கேப்பிட்டல் டாக்ஸ் வரும். ஆனா இத பத்தின புரிதல் யாருக்குமே கிடையாது.
ஓகே.
ஆனா இப்ப எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே வந்து ஏஐ யூஸ் பண்ணி யார் யார் என்னென்ன வாங்குறாங்க அப்படிங்கிறத கணக்கு பார்க்குறாங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது பான் கார்டு குடுக்கணும். தங்கம் விக்கும்போதும் பான் கார்டு குடுக்கணும். ஸோ எல்லா இடத்துலயும் இப்போ அலர்ட் ஆகப் போகுது. இனிமே விசிபிளா அது வந்து தெரியும். டாக்ஸ் உண்டு அப்படிங்கிறது ஒரு புரிதலாவது ஏற்படும்.
ஓகே. தங்கம் வந்து நான் வாங்கும்போது விற்கும் போது தான் இந்த மாதிரி டாக்ஸ் கட்ட வேண்டியதா இருக்கும். அதை ஹோல்ட் பண்ணும்போது எந்த டாக்ஸும் தேவையில்லை.
கிடையாது.
ஓகே. எவ்வளோ சவரன் என்கிட்ட இருந்தாலும் நான்
ஆமா, கிடையாது. அது எந்த இன்ஸ்ட்ருமென்ட்டுக்குமே கிடையாது. எந்த இன்ஸ்ட்ருமென்ட்டா இருந்தாலுமே நீங்க ஹோல்ட் பண்ணும்போது டாக்ஸ் கட்ட வேண்டியதில்ல. அரசாங்கம் புதுசா டாக்ஸ் கொண்டு வருமான்னு தெரியல. நீங்க ஹோல்டு பண்ணாலே கொண்டு வருமான்னு தெரியல. வெல்த் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கொண்டு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு கிடையாது.
இவ்வளோ நேரம் தங்கம் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரெண்டுத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது அகைன் நம்ம முன்னாடி பேசின மாதிரி தான், ஒரு சாமானிய மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு கொஞ்சம் அவங்களோட, ஏன்னா எல்லார்கிட்டயும் குறைவான பணம் இருக்கும்போது பெரிய அளவுல ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. இந்த எல்லா ஆஸ்பெக்டையும் யோசிச்சு பார்த்தா ஒரு நடுத்தர மக்களுக்கு எது சிறந்த முதலீடு சார்?
நடுத்தர மக்களுக்கு மிகச்சிறந்த முதலீடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். பரஸ்பர நிதி தான். பரஸ்பர நிதியிலேயே நாங்கள் வந்து 3 வகையாக வகைப்படுத்துகிறோம். ஒன்று வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி, அடுத்தது மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டு, அதுக்கு கீழே இருக்கிற லிக்விட். இது மூணுத்தையும் நாங்கள் வந்து வகைப்படுத்துகிறோம். நீங்கள் அல்டிமேட்டாக மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நாம் வந்து தங்கம் முதலீடு அப்படிங்கிறது ஒரு சேமித்து வைக்கிற உண்டியல் மாதிரி தான். பணத்தை உருவாக்குற தன்மை அதுக்கு கிடையாது. அப்போ எது பணத்தை உருவாக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில்கள் தான் பணத்தை வந்து உருவாக்கும். நீங்கள் ஒரு தொழிலில் வந்து ரூ. 100 போட்டால் தான் அந்த தொழில் உங்களுக்கு ரூ. 150 சம்பாதிச்சு கொடுக்கும். அப்போ நம்ம எல்லாருமே தொழில்கள் பண்ணணும். ஆனால் எல்லாருக்குமே தொழில் பண்ணுற வாய்ப்பு வந்து இல்லாத போது அதுக்கு இருக்கிற ஒரு குறுக்கு வழி தான் பங்குச்சந்தை.
ஓகே.
அப்போ பங்குச்சந்தையில் ஈடுபடணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கற்றிருக்கணும், அதில் ஆர்வம் இருக்கணும், உங்களுக்கு நேரம் இருக்கணும். இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. அதுக்கு ஒரு குறுக்கு வழி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அப்போ மத்திய தர குடும்பத்துக்காகட்டும், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து பணக்காரர்களுக்கே வந்து மிகச்சிறந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னா அது மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான்.
Thank you sir, thank you so much.
நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.